He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Hi நண்பர்களே, இது சித்தன் டைரி, நான் எஸ்கே. இப்போ இந்தியாவில் ஐபிஎல் போட்டிகள் நடந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி ஆஸ்திரேலியாவில் Big Bash T twenty cricket தொடர் வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் பதினெட்டாவது போட்டியாக அடிலைட் ஸ்ட்ரைக்கர்ஸும் melbourne renegades வந்து பதினெட்டாவது போட்டியாக ஆடியிருக்கிறாங்க. இதில் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண அடிலைட் ஸ்ட்ரைக்கர்ஸில் வந்து மூணாவது வீரராக CrisLyne வந்து இறங்குறாப்புல. இதில் வந்து CrisLyne அடித்த ஒரு பந்து வந்து லாங்கில் சிக்ஸ் மாதிரி போய் மேற்கூரையில் பட்டு பவுண்டரி லைனுக்கு உள்ளே விழுந்துருது. உடனே வந்து அம்பையர் எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்னா, இந்த மாதிரி மேற்கூரையில் பட்டு விழுந்துச்சுன்னா அது டெட் பாலாக தான் அறிவிக்கப்படும். ஏன்னா மெல்போர்ன் ஸ்டேடியத்தை பொறுத்த வரைக்கும் மழை பெஞ்சா அஃபெக்ட் ஆகாதபடிக்கு டோட்டலாக மேற்கூரை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணது மாதிரியான ஸ்டேடியமாக வடிவமைச்சிருக்கிறாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி மேற்கூரையில் பட்டு விழுந்தால் அதை டெட் பால் தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு வழக்கமாக இருந்தது. ஆனால் இங்கே என்ன ஆச்சு அப்படின்னா, அம்பையர் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி அதை சிக்ஸ்ன்னு சொல்லி அறிவிச்சிடுறாங்க. ரசிகர்லாம் ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டாங்க. என்னடா இது, பந்து பவுண்டரி கோட்டையே தொடலை, ஆனால் சிக்ஸு, இது எப்படி, இதில் ஏற்கனவே டெட் பால் தானே கொடுப்பாங்க அப்படின்னு ஒரே கச்சப்பச்சான்னு ஆயிடுச்சு. அப்போ தான் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துகிறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான், அதாவது இதுக்கு முன்னாடி அந்த ஆஸ்திரேலியா கிரிக்கெட் போர்டு வந்து இந்த Big Bash T twenty cricket லீக்கில் வந்து உள்ள ரூல்ஸை வந்து லேசாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எப்படி அப்படின்னா, இந்த மாதிரி வந்து டெட் பால்னு கொடுத்துட்டா பவுலர் வந்து அந்த பந்தை திருப்பி வீச வேண்டியது இருக்குது, அது ஒரு விஷயம். பேட்ஸ்மேனுக்கு வந்து நல்ல ஷார்ட் ஆகி லாங் சைடில் போய் மேற்கூரையில் பட்டு கீழே விழுந்துச்சுன்னா ஆறு ரன்கள் கிடைக்க வேண்டியது வந்து பேட்டிங் டீமுக்கு பறி போயிடுது. ஆறு ரன்கள் போ போகிறது மட்டும் இல்லாமல் டெட் பால்னு அறிவிச்சு அதை ரீபால் போட வேண்டியது இருக்குது அப்படிங்கிற ஒரு ஒரு விவாதம் இருந்துச்சு. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஆஸ்திரேலியன் கிரிக்கெட் போர்டு என்ன பண்ணிட்டாங்க, இது வந்து பந்து எந்த இடத்துல மேற்கூரையில் படுது இல்லையா, அது எந்த இடத்துல பவுண்டரி லைன் பக்கத்தில் படுதா இல்லை முன்னாடியே உள்ளேயே படுதா அப்படிங்கிறத பேஸ் பண்ணி அம்பையரே முடிவு செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு ரூலை வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அதனால் அம்பையர் என்ன பண்ணிட்டான், சிக்ஸ் கொடுத்துட்டாங்க. இது வந்து பவுண்டரி லைனுக்கு ஒரு ரெண்டு அடி மூணு அடி முன்னாடியே மேற்கூரையில் பட்டு உள்ளே விழுந்துருது. அதனால் அம்பையர் டிசைட் பண்ணி இதை சிக்ஸுன்னு கொடுத்துட்டான். இந்த ரூலை சேஞ்ச் பண்ணது அப்புறம் தான் தெரியுது. இப்போ என்ன கேட்குறாங்க அப்படின்னா, சரிப்பா வந்து பவுண்டரி லைனுக்கு பக்கத்தில் விழுந்து அதை சிக்ஸு கொடுத்துட்டா ரைட்டு ஓகே. இப்போ ஆரம்ப ஆரம்பத்திலேயே, அதாவது உள்ளுக்குள்ளேயே மேலே மேற்கூரையில் படுதுல, அடிக்கிற பால் படுதுல, இந்த பந்து மேபி கேட்ச் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
நீ என்ன பண்ணிடுற, அதை டெட் பால்னு கொடுத்துட்ற. இது வந்து பவுலர் பவுலிங் டீமுக்கு வந்து ஒரு பாதகமாக போயிடுது. விக்கெட் மேபி கிடைக்க வேண்டியது டெட் பால் ஆயிடுதுல. அப்போ நீ வந்து அதை ஏன் கேட்சுன்னு அறிவிக்கக்கூடாது? கேட்குறது நியாயமான விஷயம் தானே. பவுண்ட்ரி லைனுக்கு பக்கத்தில் ரெண்டு அடிக்கு முன்னாடி மேற்கூரையில் பட்டு விழுந்தா அதை சிக்ஸ்ன்னு கொடுக்குற. இப்போ வந்து பேட்ஸ்மேன் பக்கத்துலேயே லாங் சைடில் வந்து தூக்கி அடித்தது மேற்கூரையில் படு பட்டு கீழே விழுகுது அப்படின்னா அது கேட்சுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ அதை மட்டும் நீ ஏன் டெட் பால்னு அறிவிக்கிற, அதை வந்து நீ ஏன் அவுட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டு உழப்பி போட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஒரு வினோதமான விஷயமா தான் இருக்குது. நிச்சயமாக இது வந்து ஒரு ஒரு இது என்ன ஒரு பொதுவான ஒரு தீர்வை, ஒரு இறுதியான ஒரு தீர்வை முடிவு பண்ணாத வரைக்கும் இது வந்து குழப்படியாக தான் இருக்கணும். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.